உலகத்தில் எத்தனையோ தெய்வம் இருக்கிறது, எத்தனையோ ஆலயங்கள்லாம் இருக்கிறது.
ஆ இருக்குது. கண்டிப்பா.
ஆனால் காலம் கலியுகமையா.
எப்படியா?
இன்னைக்கு கலியுக நாட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
3 யுகம் முடிஞ்சு 4வது யுகம் அந்த கலியுகம்.
ஆமாம்
இந்த கலியுக காலத்தில் உலகம் அழியும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமையா.
சொல்கிறதெல்லாம் நடந்துருவா போகுது, சொல்லாதெல்லாம் நடக்காமல் இருக்கவா போகுது.
எதுவுமே நடக்காது. இல்லைங்க.
எல்லாம் இறைவனோட படைப்பு. அது நாளைக்கு படிக்கலாம் போல.
ம் ஆ ஆ ஆமாம் ஆமாங்க.
ஆமாம், கரலை பூதி ஆயிடுச்சு. அதனால தாய் தந்தையை தலை சிறந்த தெய்வம் என்று சொல்லுவாக.
ஆ
உயிர் உள்ளவரை தாய் என்னனே தகப்பன் சொல்ல கேளு.
ஆமாம் ஆமாம்.
அவங்க பேச்சை கேட்டால் நம்ம நல்லா இருந்திருப்போம்டா.
தாய் தந்தையே முதல் கடவுள்.
அவங்க பேச்சை கேட்கணும்.
ஆமாம்.
கேட்கமா இல்லையா?
என்ன நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
கேட்டனால தான் நான் அந்த நிலைமைக்கு இருக்கிறேன்.
நானும் பாண்டித்தூர கோபியான 3 பேரும் கேட்குறதே இல்லை முத்துக்குமாரோட. நாங்கள் எப்பவுமே அப்படியே மைக் செட்டுக்காரர் என்னோட சேர்ந்து. ஆமாம்.
மூஞ்சிலே முழிக்கிறது இல்லையா அண்ணே?
ஆ
இருக்கும்போது தெரியாதே வருத்தம், போனதுக்கப்பட்ட வருத்தப்பட்டது என்னடா பிரயோஜனம் இருக்குது?
ஆமாங்க. ரொம்ப வேதனைப்பட்டு கும்பிடுவோம். ஆமாங்க.
அம்மா நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன். அதனாலே தாய் தந்தை நினச்சி நம்ம கதைக்கு போயிடுவோம்.
ஆமாங்க.
காலதாமதம் காரியத்திற்கு கேடு.
ரொம்ப ரொம்ப கேடு.
தயவு செஞ்சு ப்ளீஸ் பிடிங்க, நம்ம ஓட்டில் போவோம்.
ஆமாங்க ஆமாங்க. ப்ளீஸ். ம்.
அம்மா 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 ஆ ஆ 10 மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து ஒத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
அம்மாடா சும்மா இல்லடா,
அவ இல்லேனா யாரும் இல்லடா.
தங்கம் கொண்டு பூமி பூமி
என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி,
அந்த பெத்தவளே மறந்த
நீ செத்தவனே தாண்டா,
அந்த உத்தமியே நினைச்ச.
நீ உத்தமனே தாண்டா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்த வாங்களா, அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வ உலகத்திலே இருக்குதன்னா தாயடா.
அம்மா அம்மா எந்த நார் உயிரே,
நீயும் நானும் என்றும் ஓர் உயிரே. காத்தடிச்சா நோகம் ஒண்ணு பொத்தி பொத்தி வளர்த்தீக, கருப்பசாமி கண்ண குத்தும் முன்னு சோற ஊட்டி வளர்த்தீக, ஒரு கண்ணு பட்டுடும் முன்னு சுத்தி சுத்தி போட்டிக, கையாதால பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீக. அடுத்த ஒரு ஜென்மத்திலே நீங்க என் பிள்ளைய பொறக்கணும், உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
சொல்லுங்க நாடி. தாய் மனசு தங்கம்,
நாடறிஞ்ச தெய்வம்
நன்றி சொல்ல போதாதம்மா ஏழேழு ஜென்மோ.
அதம் மாறாத சொந்தம். 300 நாள் சுமந்து என்ன மூச்சடக்கி முத்தமிட்ட பல நூறு தவம் இருந்து என்ன பக்குவமா என்றெடுத்த அம்மா மாறிலையும் தோளிலையும் நான் உறங்க என கட்டி அம்மா காட்டிலையும் அம்மா மேட்டிலையும் நெத்தி வேர்வை நெத்தஞ்சொட்ட எனக்காக தியாக செஞ்ச சாமி என்னைக்குமே தாய் தாண்டா சாமி. சும்மாட்டு தலைமையில தண்ணி கூடம் தான் இருக்கும், அம்மாவோ இடுப்பு மேல அப்ப கூட நான் இருப்பேன். என்ன சுமையா நினைக்காம ஒரு சுகமா நினைச்சேன், என்ன சுமையா நினைக்காம பெரும் சுகமா நினைச்சேன். உன்னோட மடிமீள தலசாக்க வேணும் அம்மா, அப்படியே செத்துடலாம் அந்த நேரம் தோணுதம்மா. உன்ன வரமா நினைச்சீமா நெஞ்சில் உரமா தெளிச்சீமா.
தாராசு, ஒரு தாயினுடைய சுமை என்பது 10 மாசம் வயிற்றுல சுமை இறக்கிறவா.
ஆமா, கண்டிப்பா ஆமா கண்டிப்பா.
ஆனா அப்பனுடைய சுமை என்பது நமக்காக ஏறு தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு வந்து சேர்த்து வளர்த்து நம்மளை ஆளாக்குனானே அப்பன்.
ஆமா ஆமா ஆமாங்கய்யா.
அவன் கஷ்டம் உனக்கு தெரியாதுயா.
கண்டிப்பா.
நம்ம அப்பன்ற ஸ்தானத்துல உட்கார்ற மத்தியா அன்னைக்கு புரியும் பிள்ளையை வளர்த்து ஆளாக்குறது எவ்வளவு ஒரு கஷ்டம் என்ன.
ஆமா, ம், ரொம்ப கஷ்டமையா.
அப்பேற்பட்ட அப்பன் உனக்கு நான் பாடுறேன்.
அம்மா ஆமாங்க, எனக்கு
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, வர கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் பேர நான் தூக்கி போறேன்.
ஓஹோ, ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்கு, டையில வேக போரேன் அப்பா நீ போரேன், உன் தேரே நான் தூக்கி போறேன்
எப்ப உங்கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டிலில தூங்க, நீ கட்டையில வேக போற அப்பா நீ போற, உன் தேர நான் தூக்கி போறேன்.
போறேன்.
நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கோலம்தான். ஏன் கடவுள் எங்க வாழ்க்கையிலே எங்க குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூப்பதில்ல. அப்பா பாரு ஒரு தடவை இழ போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோளம் போற, போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட விரல
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்கு, மரக்கட்டையில வேக போரேன் ஐயா நீ போரேன், உன் தேரே நான் தூக்கி போறேன்.
நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா.
சப்பா
எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, போவ வந்தா கூட யாரை என்ன திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்சு போற, ஊர்கோள்ள போற, போகும் போதே என்ன கொண்டு போற.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்கு,
மரக்கட்டையில வேக போற சித்தப்பா போற, உன் பேர நான் தூக்கி போறேன். போற ஐயா நீ போற, என் பேர நான் தூக்கி போறேன்.